ரொம்ப வந்து கும்பல் இதெல்லாம் கிடையாதுண்ணா. இது வந்து வந்து ஒரு திட்டமிட்ட மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எந்த உயிரிழப்பும் எந்த இதுவுமே கிடையாது. இவங்களா பார்த்து ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த கடவுள் கேட்பாருண்ணா. கண்டிப்பா விஜய் அண்ணா வருவாரு, அந்த கடவுள் கேட்பாங்க. பொய்யான
இல்ல இல்ல, ஏன் நம்மளாலே இங்க பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் ஆம்புலன்ஸ்க்கு அழைச்சிட்டு போனாங்க.
ஆனா இங்க பாரு, ஒரே ஒரு நிமிஷம். பாதுகாப்பு இல்லைங்கிறத விட வெறும் ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெறும் ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெத்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? அவ்வளவு ஆம்புலன்ஸ், வெறும் ஆம்புலன்ஸ் அவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு. வெறும் ஆம்புலன்ஸ் போச்சுன்னா.
இன்னும் இந்த இடத்துல 60 பேர் செத்துருப்பாங்க. எனக்கு கொஞ்சம் உள்ள மூச்சு முட்டி. அவ்வளவு சின்ன இடம். நான் அந்த இடத்துல எக்ஸிட் ஆகிறதுக்கு ஒரு சின்ன சந்து கூட இல்லைங்கண்ணா. எப்படி போனாலுமே இங்கிருந்து கோதூர் ரோட்டுக்கு போகணும். அதை விட்டு நான் முடியாம கோயில் தானே வரணும். இடையில சந்து கூட இல்லைண்ணா, எப்படின்னா போறது?
பொதுவான ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பார்க்கணும். தளபதியை சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவரை ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்து.
எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. விஜய் பாக்குறது தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
எதுக்கு விஜய் வந்து இப்படி இது பண்றீங்க? எதுக்கு விஜய் பேரை கெடுக்கிறீங்க? அவன் என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க.
நல்ல சொன்னதான் வந்தான். அதுக்குன்னு ஏன் ஒரு ஏக்கரா கொடுக்க கூடாதா? ஏன் இடம் நான் வாங்கி போட்ட இடம்னு வந்து சந்தோஷமா கொண்டாந்தீங்கல்ல, அத்தனை கொட்டு மேல வச்சீங்கள, கொட்டு மேல வைக்க கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அந்த ரவுண்டா அவரை குறி கட்டக்கூடாது, அந்த கட்டத்து வைக்கிற என்ன பாவம்? என்ன நீங்க ஆட்சி ஆளணும்? நீங்க என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க? என்ன மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டீங்க? என் பிள்ளை, என் குடும்பத்துக்கு 10 பேர் பிள்ளை பார்த்தாங்க, என்ன நல்லா செஞ்சுட்டீங்க? திருநங்கி என்ன நல்லா செஞ்சுட்டீங்க? இப்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா நீங்க?